கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஏப்ரல் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் நான்காம் திருநாள், ஆயில்ய நட்சத்திரம், கடகராசி, நவமி திதி, தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம். அதுலேயுமே உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு கொஞ்சோண்டு காலையிலேயே பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிட்டீங்கன்னா மனசுக்கு நிம்மதி தரும். அதாவது நவமி திதி அப்படின்னா ஸ்ரீராமனை நம் வழிபாடு செய்ய வேண்டும். அதே மாதிரி ஆயில்ய நட்சத்திரம்ங்கிறது அனந்த பத்மநாப சுவாமியை வழிபாடு. ஸோ பேசிக்கலாக பெருமாள் வழிபாடு இன்றைய நாள் உகந்தது, சிரேஷ்டமான பலன்களை கொடுக்கும். ரைட். இப்போது ஆயில்ய நட்சத்திரம்ங்கிறது புதனுடைய நட்சத்திரம். புதன் நின்ற நட்சத்திரம் எங்கேன்னு பார்த்தா ரேவதி நட்சத்திரம் தான். தன்னுடைய சுய சாரத்தில் புதன் நடக்கும் பொழுது அபரிவிதமான நன்மைகள், அபரிவிதமான மேன்மைகள் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த நாள் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, கணக்கர்களுக்கு, ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட ப்ரொஃபஷன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, கட்டுமான துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, மெடிசன் படித்து கஷ்டப்படாமல் அதாவது கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அற்புதமாக இருக்கும். இன்றைய நாள் நல்ல ஒரு மேன்மை, எல்லாத்துலேயுமே ரூல்ஸ் பேசுவீங்க, சக்ஸஸ் கொடுக்கும், பொறுப்பு அதிகரிக்கும், நல்ல பணம் வரும். குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதி, திருப்தி, மேன்மை, பொறுப்புணர்ச்சி அதிகரிக்கிறது. கொடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் தான். இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காசு பணம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தன பிராப்தங்கள் அதிகரிக்கும். பேச்சு பிரம்மாண்டமாக இருக்கும். குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். எல்லாத்துலேயுமே சில்லறை வியாபாரிகளாக இருந்தீங்கன்னா அபாரமான ஒரு சந்தோஷம், அபாரமான மேன்மை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டுப்போன எல்லா காரியங்களும் நல்லபடியாக முடியும். பொறுப்புணர்ச்சி அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய சக்சஸ், மேன்மை இருக்கக்கூடிய அற்புதமான நாள். எல்லாத்துலேயுமே பெரிய ஏழ்மை கொடுக்கும். ரெண்டாவது, இந்த நாள் வந்து நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அது அத்தனையுமே சக்ஸஸ் கொடுக்கும். இது போயிடுத்து அப்படின்னு சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. பொறுப்பு மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாள். அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடி வரும். பொறுப்பு அதிகரிக்கும். சுபகாரியங்களுக்காக செலவுகள், நல்ல காரியங்களுக்காக செலவுகள். அதே மாதிரி எந்த விஷயத்துக்காக இவ்வளோ நாள் ஏங்கின்னு இருக்கீங்களோ அந்த ஏங்கின்னு இருக்கக்கூடிய விஷயங்கள் நல்லபடியாக முடியும். விரோதமான ஒரு போக்குவரத்து, விரோதமான கண்ணோட்டம் அகலக்கூடிய தீரக்கூடிய அற்புதமான நாள். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை, மன அமைதி, சந்தோஷம், மன கிளேசம் அகலக்கூடிய அற்புதமான நாள். நல்லா தூங்குவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, பயணம் இருக்கும். பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரும் பச்சை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு காசு பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. செம்ம பணம், சரியான மேன்மை, வெற்றிகள் தானாக குவியும், லாபங்கள் மிகுந்த ஒரு நாள்னு சொல்லலாம். இந்த நாளில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வேண்டான்னு சொன்னாலும் சரி நடக்கும். எஸ் வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் நடக்கும். நண்பர்கள் மூலியமாக எல்லா விஷயங்களும் சக்சஸ், எதிர்பாராத நன்மைகள், இந்த லாபம்ங்கிற அர்த்தத்தை பார்ப்பீங்க. இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரும் பச்சை நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு ரெண்டு நாள் எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கும். முதல் விஷயம், வேலைகளில் முக்கியமான பயணம், வேலைகளில் இருக்கக்கூடிய application, offer letter, document, agreement இதெல்லாம் வந்து சேரும். அதனால் எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நாள். வேலைகளில் நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அத்தனையும் நடக்கும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், பெரியவங்களுடைய அனுகிரகம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். அந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக பெருமாள் கோவிலுக்கு சென்று வருவீர்கள். பெரிய சக்சஸ், இன்ட்யூஷன் பவர். சாயந்தரம் கரெக்டாக ஆறே முக்கால்குள்ள நல்ல காரியம் காண ஒரு நல்ல ஒரு கம்யூனிகேஷன், நல்ல தகவல் ஒன்று வந்து சேருவதற்கான பிராப்தம். மிகப்பெரிய சக்சஸ், மிகப்பெரிய மேன்மை அடையக்கூடிய நாள். எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கும். இது கொடுக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படாமல் இருக்கணும், பிழைகள் செய்யாமல் இருக்கணும், எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பாதிப்புகள் இல்லாமல் இருக்கணும். இதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம், எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை நீங்கள் தொடர்ந்து எடுத்து செய்யலாம். சக்ஸஸ் மேன்மைங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். மிகப்பெரிய வெற்றியாளர்களாக இன்றைய நாள் நீங்கள் மாறக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை. மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய கன்ஃபியூஷன் எல்லாமே நிவர்த்தி ஆகும். பொறுப்புணர்ச்சிகள் அதிகரிக்கும். வீடு, மனை, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் செய்யக்கூடிய நபர்களுக்கு, ஒரு கடை போட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஏற்றங்கள் கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல இணக்கத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமானவர்கள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி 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 மட்டும்தான். இன்றைய நாள் நீங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி, யாரையும் பகச்சிக்காம வெற்றி பெறுவீங்க. வின் வின் சுச்சுவேஷன்னு சொல்லுவோம். அவங்களும் தோக்காம நீங்களும் தோக்காம ரெண்டு பேரும் வெற்றி அடையக்கூடிய, அதாவது அந்த ஒரு சமாதானம் ஏற்படுவதுங்கிறது ரொம்ப கஷ்டம். Only when you are arbitrator, only when you are accounting சம்மந்தப்பட்ட ப்ரொஃபஷன் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ கஷ்டம். அது இன்றைய நாள் நடக்கும். மெடிக்கல் சம்மந்தப்பட்ட, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்றம் கொடுக்கும். எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாட்டு, நடனம், இயல் இசை, நாடகம், கச்சேரி, குடுக்கல் வாங்கல், புரோக்கரேஜ் கமிஷன், ஏஜென்சிஷிப், இந்த மாதிரி எது பண்ணாலும் உங்களுக்கு சக்ஸஸ் தான். குழந்தைகளால் மிகப்பெரிய ஆதாயத்தை பெறக்கூடிய, மன அமைதியை பெறக்கூடிய, மிகப்பெரிய சந்தோஷத்தை அணிவிக்கக்கூடிய பிராப்தம் என்றால் சாட்சாத் கிருஷ்ண பரமாத்மா உங்ககிட்ட பேசுவார். பண்டரீபுரா பாண்டுரங்கன் வழிபாடு மன அமைதியை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும், எல்லா விஷயத்திலையும் சக்சஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பண்டரிபுரா பாண்டுரங்கன். ராசியா நிறம் பச்சை நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னா முதல் ராசி லக்னம் வந்து மீனம் தான், இரண்டாவது விருச்சிகம், மூன்றாவது கடகம். மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் எல்லாத்துலேயுமே சந்தோஷம், திருப்தி, மேன்மை அளிக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோன் கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.